போராட்டம் நடத்துறதுக்கு உரிமை இருக்கு தானே? அதே நீங்க வர்றீங்கல்ல, நீங்க அந்த ரோட்டானா நாங்க இந்த ரோட்டால போய் பஸ் போவோம் தானே. அதே என்ன உங்களுக்கு மட்டும் ஒரு சட்டம், எங்களுக்கு அது ஒரு நாடு, இது ஒரு நாடா? நீங்க நாடு தந்துட்டீங்க எங்களுக்கு, தனி நாடா நாங்க. உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம். என்ன செய்றீங்க நீங்க? நாங்க என்ன சந்தோஷத்துல மகிழ்ச்சியாக போராட்டம் நடத்துறோம். கையில கொடுத்ததை என்ன சுட்டா திண்டீங்க. அந்த மக்கள்லாம் எங்க?
சரியா? அவடத்துல தற்போது சுதந்திர தினம் ஒபிஷியலா போய்கொண்டு, சரியா? நமக்கு சுதந்திரம் இல்லைன்ட்டு நம்ம போராடுறோம். அது எந்த விதமான உங்களோட இதுவும் இல்லை, அது உங்களோட கருத்து சுதந்திரம் என்கிறது இருக்கு. ஆனா இப்ப அவடத்துல நம்ம ரெண்டு பேரும் கிளாஸ் ஆகக்கூடாது, ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது, மக்கள் இதுல கஷ்டத்துல விழக்கூடாது, இவ்விடத்துல சமாதான குலை ஒன்று ஏற்படக்கூடாது என்கிற இதுக்காகத்தான் நாங்கள் சாரோட எல்லாம் காய்ச்சி கடைசியில் ஒரு முடிவு ஒன்று எடுத்து இதால போவோம்னு சொல்லி முடிவு எடுத்து தான் இவ்விடத்துக்கு வந்து சார்ட்ட கேளுங்க, வந்து காய்ச்சி முடிவு எடுத்து தான் வந்து.
அவர்த்த காய்ச்சவங்க வந்து அந்த சிலையாடியில வச்சு வந்து காய்ச்சவங்க.
அப்ப இவ்விடத்துல வந்து கொஞ்சம்
அவர்த்த
அம்மாக்களே தெரிவிச்சது அது.
ஓ சரி இதை கேளுங்க,
அவர்த்த நீங்க நிக்கலையா வந்து?
நான் சொன்னது எப்படிடா, அதால ஒரு வெள்ளத்தை இதோண்டு போட்டிருக்காங்க.
சரி, நீங்க நிக்கலையா அதுல?
நீ சரி இப்ப
நீங்க நின்றதீங்க, நான் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்கம்மா.
சரி, அவரை கதையை கொஞ்சம் கேட்டு நம்ம கடைசி முடிய சொல்லுவோம்.
சரியா? நம்ம ஏதாவது பிரச்சனைக்கு முகம் கொடுத்து அந்த பிரச்சனைக்குள்ள போயிட்டு இதை தீர்வு காண்றதா, அல்லது பிரச்சனையை தவிர்த்து கொண்டு நமக்கு வேணும் நம்மளோட சுதந்திரத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு இடத்துக்கு போகணும், உரிமையை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம அந்த இடத்துக்கு போகணும்.
ஓமையா
அப்ப நாம அதுக்கேற்ற மாதிரி தானே பேசிக்கொண்டு தானே இவ்விடத்துக்கு வந்தோம் நாம.
ஓமப்பா ஐயா, இப்ப என்னென்றால் எங்களுக்கு இப்படி பாருங்க, அந்த இடத்துக்கு இதாலையும் போகலாம் அதாலையும் போகலாம், எதால போகணும்னு முடிவெடுக்கிற சுதந்திரம் எனக்கு இருக்கு. அதுக்குரிய பாதுகாப்பை வழங்குறதா அப்ப என்னய்யா சுதந்திரம்
அதாவது அப்படி இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல. அதாவது கொஞ்சம் இருங்க. அதாவது ஒரு சமாதான குலை ஒன்று வரலாம்ங்கிற ஒரு எண்ணம் ஒன்று உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா எங்களுக்கு அந்த சமாதானத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, சட்டம் இல்லை.
இருக்கும்?
இப்ப நாம அதை மீறி போய் இப்ப இவ்வளவு எல்லாம் கதைக்கிறது எத்தனையோ நாம ஏன் நம்ம அதுக்கு முகம் கொடுப்பாங்க? வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
சார் சார் கொஞ்சம் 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 பாருங்க, கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் சார்.
அதாவது கொஞ்சம் இருங்கம்மா, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. நான் சொல்றது கடைசியா சொல்றது நான் கேட்டுக்கோங்க. இப்ப நம்ம பேசிதான் இவ்விடத்துக்கு வந்த இவ்விடத்தால போக முடியலாது. நாங்க உங்களை கூட்டிட்டு போறோம்னு தான் வந்த. சரியா? போக நீங்க போறதுக்கு ட்ரை பண்ணா தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத கேஸ், தேவையில்லாத கோர்ட் கேஸ், இதுக்கெல்லாம் போக முடியும். நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. நம்ம இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்குறதா இல்லாம நம்ம சமாதானம், நான் தானே உங்களுக்கு சப்போர்ட்டா கதைக்கிறேன்.
உங்களோட கதையை கேட்டு தந்தானே.
உங்களுக்கு சுதந்திரத்துக்கு நான் தானே கதைக்கிறேன்.
நீங்க நடு ரோட்டை மறைச்சு வச்சுக்கிறதானே.
முடியல, இவ்விடத்தால போக முடியல. இவ்விடத்துல முடிக்க போறீங்களா? அப்ப ஒரு சைடுக்காங்க ரோட்டை பிளாக் பண்ணி கொண்டு.